நைட்லாம் சுத்தமாக தூங்கவே இல்லை. அதுவும் அவ்வளோ வேலை இருந்துச்சு. அதுவும் கேக் ஆர்டர்லாம் இருந்துச்சு. அது ஒரு பக்கம் பார்த்தோம். இன்னொன்று வீடெல்லாம் வந்து தேடிட்டு இருக்கோம். பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தனியாக வந்து இடம் பார்த்துட்ருக்கோம். நம்ம மாடியில் வந்து ரெடி பண்ணோம் இல்லையா, அது கொஞ்சம் பட்ஜெட்லாம் அதிகமாக வர்றதுனால அதை அப்படியே விட்டுட்டோம். சரி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். இருந்தாலும் இங்கே வீட்டில் இருந்து தான் எல்லா பிஸ்னஸும் நான் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி தான் நான் இந்த அளவுக்கு என் பிஸ்னஸ் வந்து பண்ணுறேன். அதை நான் என்றைக்குமே வந்து மறக்க மாட்டேன். ஆனால் ஒரு சில பேர் கமெண்ட்ல என்ன சொல்கிறேன், பேக்ரவுண்ட் வந்து சரியில்லைக்கா, அதெல்லாம் மாற்றுங்க, பெயிண்டிங் பண்ணுங்க அப்போல்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாமே வந்து பண்ணணும் தான். ஆனால் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மணி மெயினாக வந்து வேணும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறோம், அவங்க பேக்ரவுண்ட்லாம் நல்லா இருக்குன்னா அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்குது, அவங்க வந்து பண்ணுறாங்க. என்கிட்ட என்ன இருக்குதோ அதை தான் நான் வீடியோவில் வந்து காட்ட முடியும். அதனால நான் பர்ஃபெக்டாக எல்லாத்தையுமே மாற்றிட்டு காட்டினா எனக்கு டைமே வந்து இருக்காதுங்க. இப்போ நான் சொன்னது எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கும். ஒரு சில பேருக்கு புரியாது தான். இருந்தாலும் வந்து நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க. இப்போ ஒரு மிஸ்டேக் இருக்குன்னா அதை நான் எல்லாமே மாற்றிக்க வேண்டியது என்னோட கடமை. அதை வந்து நான் மாற்ற ட்ரை பண்ணுறேன். ஒரு நாள் முடியும். நீங்கள் துவா பண்ணுங்கள். நானும் டெய்லியும் துவா பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் எதுவாக இருந்தாலும் நமக்கு உடனே வந்து கிடைச்சிடாது இல்லையா, பொறுமையாக தான் வந்து கிடைக்கும். அப்போ தான் அதோட வேல்யூ நமக்கு வந்து தெரியும். ஆனால் ரொம்ப நாளாக வீடு வந்து பார்த்துட்டு இருக்கேன். லீஸ்க்கு பார்க்குறேன், வாடகைக்கு பார்க்குறேன், யாருமே வந்து வீடு கொடுக்க மாட்றாங்க. வீடு கொடுக்குறாங்க, வீட்டுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் முக்கியமாக நான் வீடு தேட போகும்போது எல்லாருக்குமே என்ன தெரிஞ்சிருதுங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தானே, ஆனால் உங்களுக்கு வந்து வீடு பத்தாதே ஒரு காரணம் வந்து சொல்லிடுறாங்க.